இன்றைய வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகைதேடி சுற்றித் திரிகிறான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, எப்பொழுதும் தேவனுக்குள் விழித்திருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் வீடுகளில் எப்பொழுதும் ஜெபம் இருக்கட்டும். தேவனை அதிகமாய் தேடுங்கள். ஏனெனில் உங்களின் எதிராளியாகிய பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாமோ என்று தேடி சுற்றி திரிகிறான். அவனிடமிருந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் உறவுகளையும் உங்கள் சுற்றி இருக்கிறவர்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமென்றால் எப்பொழுதும் தேவனுக்குள் விழித்திருங்கள். அவரை அதிகமாய் தேடுங்கள். அவருடைய வழியில் நடந்து வாருங்கள். அப்பொழுது உன்னதமானவரின் மறைவின் கீழ் நீங்கள் இருக்கும் போது அவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பார். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.